இனிமே கொலுசு கருத்து போச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் செய்யக்கூடிய எந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கருத்து போன கொலுசு எடுத்ததுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் போட்டுக்கோங்க. டூத் பேஸ்ட் போட்டு இது கூடவே ஆப்ப சோடா போட்டு நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரெஷ் எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க கொலுசில் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதிகமாகலாம் போட்டு தேய்க்க தேவையில்ல. நான் செய்யக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதுக்காக அதிக செலவெல்லாம் செய்ய தேவையே இல்லை. ரெண்டே பொருள் இருந்தால் போதும், ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா கருத்து போன கொலுசை நல்லா வெளுப்பாக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தடவை பிளேட்டில் அந்த டூத் பேஸ்ட்டோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அந்த கருத்த தன்மை வெளியில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வந்து ப்ரெஷ்ஷில் வந்து எதுவுமே இல்லை, சும்மா தான் தேய்க்கிறேன். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இந்த கொலுசுக்கும் இந்த கொலுசுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.